அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்வத்தை அதிகரித்து தரும் ரஜபு மாதம் இரண்டாம் பத்தில் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான திக்ர். நாம் இப்பொழுது ரஜபு மாதம் இரண்டாவது பத்தில் இருக்கிறோம். ரமலானுக்கு அடுத்தபடியாக ரஜபு மாதத்திலே அதிக சிறப்பு உள்ளது. மேலும் ரஜபு மாதத்தில் அதிகம் அதிகமான நன்மைகள் இருக்கிறது. இந்த ரஜபு மாதம் அல்லாஹுடைய மாதம். ஷஃபான் மாதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாதம். ரமலான் மாதம் உம்மத்துடைய மாதம். இந்த ரஜபு மாதத்தில் அதிகம் அதிகமாக அமல்கள் செய்யுங்கள். இப்பொழுது ரஜப மாதம் இரண்டாம் 10 நாட்களில் ஓத வேண்டிய ஒரு திக்கரை பார்ப்போம். அந்த திக்ர் சுப்ஹான் அல்லாஹில் அஹதிஸ் சமத். இந்த திக்கரை ரஜப மாதம் இரண்டாவது பத்தில் தினமும் 100 முறை ஓத வேண்டும். நாம் ரஜபு மாதம் இரண்டாவது 10 நாட்களில் இந்த திக்ரை ஓதுவதால் Allah நமது வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகரிப்பான். இன்ஷா Allah இன்றிலிருந்து இந்த திக்ரை ரஜபு மாதம் இரண்டாவது 10 நாட்களில் ஓதி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத் பெறுவோமாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை கண்டு பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.